சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தேர்தல் ரிசல்ட் வந்தப்ப வந்து தமிழிசை சொல்லியிருந்தாங்க, அதிமுக கூட்டணி வச்சிருந்தால் ஒரு நல்ல இடத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது Annamalai வந்து அதற்கு நேர் மாறான நிலைப்பாட்டை வந்து எடுத்திருந்தாரு. அதே போல வந்து தமிழிசை தன்னோட பேட்டியில வந்து நான் இருக்கப்ப கட்சி தலைவராக ஒரு யாட்சிக்கு வச்சிருந்தேன், ஒரு தராதரம் இருந்துச்சு, இப்போ வந்து ரவுடிகள்லாம் கட்சி இருக்காங்கன்ற மாதிரி தொழில வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து டெல்லி மேடம் வந்து அறிக்கை கேட்டிருந்தா சொல்லப்படுது. நீங்க வந்து நான் கட்சியை விட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்ற நிலைமையில தன்னோட புகழ், அதாவது இன்னொருத்தவங்களோட புகழை தாங்க முடியாம தமிழிசை ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லிருந்தீங்க. என்னதான் நடக்குது பாஜக?
சார், அதாவது அவங்க வந்து பொது கருத்து, அதாவது இப்ப தேசியத்தின் முடிவு பாஜகவுடன் கூட்டணி செல்லணும்னு எந்த இடத்துலயும் தேசியம் விரும்பல.
அதிமுக சொல்றீங்க, நீங்க பசங்க சொல்லுங்க.
ஆமா, தேசியம் வந்து அதிமுக கூட்டணியில இருக்கணும்னு எந்த இடத்துலயுமே அவங்க விரும்பல. நாளைக்கு கதவுகள் திறந்திருக்குது. பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பிரதமர் ஆகணும்னு நினைக்கக்கூடிய எந்த கட்சிகளும் நாளைக்கு எங்க கூட கூட்டணி வரலாம்னு சொன்ன இடத்துல அவங்க நாளைக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் சில கருத்துக்கள் பதிவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேணாங்கிற மாதிரி இருந்தாங்க. அதற்கு அப்பாற்பட்டு எங்களால் நாளைக்கு அவங்களுக்கு வாக்கு சதவீத சரிவு இருக்குது, சிறுபான்மையினர் வாக்கு ஓட்டுங்கிறது எங்களால நாளைக்கு அவங்களுக்கு வராம போகுதுங்கிற மாதிரியான கட்சி சார்ந்த சித்தாந்தம் சார்ந்த சில கருத்துக்கள் வச்சதுனால அந்த உடன்பாடுங்கிறதை தேசியமே விரும்பல. அவருடைய எடப்பாடி பழனிசாமியோடைய தாக்குதல்ங்கிறது கட்சி சித்தாந்தத்தை டச் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேலே தேசியம் ஏடிஎம்கே வேணாம் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப இவங்க வந்து நாளைக்கு ஒருவேளை ஏடிஎம்கே இப்ப அவங்க சொல்ற மாதிரியே சார், தென் சென்னையில நீங்க Bjp அண்ட் ஏடிஎம்கே ஓட்ஸை கவுண்ட் பண்ணீங்கன்னா கூட அது டிஎம்கே வந்து அதை விட அதிகமா தான் இருக்குது. அவங்க சொல்ற கணக்கே ரெண்டையும் மூணையும் சேர்த்தா ஒன்ன விட அதிகமா வருதுங்கிறாங்க. இப்ப அவங்க நின்ன தொகுதியிலேயே கூட்டி பாருங்க, அது அந்த அந்த அளவுக்கு வரல, திமுகவுக்கு அளவுக்கு வாக்கு வரல. ஒரு முக்கியமான விஷயத்தை ஒரு பெரிய சாதனை புரிஞ்சிருக்கோம் ஒரு முன்னாள் மாநில தலைவர், அதாவது அதிமுக தான் இங்க பெரிய கட்சி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும், எங்க தலைமையில தான் நாளைக்கு நீங்க தேசிய கட்சியா இருந்தாலும் கூட்டணியில இருக்கணும்னு சொன்ன கட்சிகள்ல இன்னைக்கு நாங்க தனியா நின்று எந்த திராவிட கட்சியும் வேணாம்னு சொல்லி அதிமுகங்கிற ஒரு பெரிய சாம்ராஜ்யம், பெரிய பாரம்பரிய கட்சி, பெரிய சின்னம், பெரிய கட்சியோடைய பிராண்டுன்னு இருக்க இடத்துல இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. எட்டு இடங்களுக்கு மேல டெபாசிட் போயிருக்கிறாங்க, பதிமூணு இடத்துல மூணாவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் நாங்க ரெண்டாவதுக்கு வந்திருக்கோம். அதாவது திமுக வெர்சஸ் பாஜக தான் தமிழ்நாட்டோடைய அரசியல் களம்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதை நாங்க இந்த தேர்தலில் நிதர்சனமாக்கியிருக்கோம். ஒன்னாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் தான் சார் போட்டி, மூணாவதுங்கிறது இப்ப இவங்களாலதான் நாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இப்ப தமிழ்நாட்டில் அதிமுக விட பாஜகவுடைய செல்வாக்கு அதிகமா இருக்குங்கிறத நாங்க நிரூபிச்சிருக்கோங்கிறப்ப இதை பெருமைப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து அவங்க தமிழிசை அவர்கள் அதை கொஞ்சம் முன்னெடுத்திருக்கணும். அதை சார்ந்து அது தேசியத்தோட முடிவை மீறின்னா அவங்களுடைய கருத்தா இருந்துச்சு. அவங்க நாளைக்கு இவங்க இருந்திருந்தா நம்ம கொஞ்சம் ஜெயிச்சிருக்கலாங்கிறதே அது வந்து தேசியத்தோட முடிவு இல்லையே. அவங்க சொல்ற மாதிரி தேசியத்தை கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்றவங்க முன்னாள் மாநில தலைவர் இந்த மாதிரியான வார்த்தைகளை பிரயோஜனப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி நான் கட்சியை விட்டு வெளியில போறேன்னு சொன்னது சார், நான் ரொம்ப விஷயம் தெளிவா, நாங்க முன்னாடி கூட ஒரு ஆடியோ விஷயம் வந்துச்சு, நீங்க கூட உங்களுடைய சேனல்ல பேட்டி எடுத்தீங்க.
சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி நான் பேசினப்ப முன்னாடி மாதிரிலாம் யார் வேணாலும் வாங்கன்னு எங்க தலைவர் சேர்க்கறதில்ல, வரவங்க எல்லாம் ஃபில்டர் பண்ணி தான் சேர்க்கிறாருன்னு சொன்னதுனாலதான் அந்த ஆடியோவே கொஞ்சம் பெருசா போச்சு. நீங்க நான் வெளிப்படையா சொல்றேன், அவர் மாநில தலைவர் ஆன டே ஒன்ல இருந்து இன்ன வரைக்கும் குற்ற பின்னணி இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்களையாச்சும் அவர் கட்சியில சேர்த்தாருன்னு வெளிப்படையா அவங்க நாளைக்கு இவங்க தான் சொல்லட்டும். ஒருத்தரை கூட அவர் நேரடியாக சேர்க்கல. அதற்கு முன்னால் கட்சியில் முன்னாடி இருந்த மாநில தலைவர்கள் சேர்த்தவர்கள் அங்கங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் மூலமா ஒரு சில பேர் பதவிகள் வந்திருக்கலாமே தவிர எங்களுடைய மாநில தலைவர் யாரையும் கட்சியில சேர்க்கல, யாருக்கும் பதவி கொடுக்கலங்கிறது தான் நிதர்சனம். அதை அவங்களும் பொது ஊடகங்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்க வேண்டாம். அப்படி ஒருவேளை அதை வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அதை நீங்க வந்து நாளைக்கு அதை மேல இடத்துல நாளைக்கு நீங்க சொல்லுங்க அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் நம்ம சொன்னோமே தவிர மற்றபடி எதுவும் இல்லை.
இல்ல, Annamalai war room வந்து கட்சியோட எல்லா தலைவர்களையும் வந்து விமர்சிக்குது அப்படின்றாங்க. நீங்களே வந்து L murugan காலகட்டத்துலதான் ரவுடிகள் வந்தாங்க அப்படின்றீங்க. இப்ப தமிழிசை என்ன சொல்றீங்க, தனிநபரோட வளர்ச்சி பிடிக்காம புகழை ஏற்றுக்கொள்ள முடியாம புலம்புறாங்க தமிழிசை அப்படின்றீங்க. இப்ப வந்து Annamalai war room சேர்ந்தவர் வந்து amitshah வந்து தமிழிசையை கண்டிப்பாருன்ற துணியில வந்து அந்த வீடியோ போட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ வந்து இது Annamalai Vs Tamilisai யா மாறிடுச்சு, Annamalai க்கா Annamalai க்கா ஒரு கூட்டம் செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க.
சார், உண்மையிலேயே இங்க இருக்கிற கட்சியும் இங்க இருக்கிற தொண்டர்களும் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் Annamalai அவர்களுக்காகவும் தாமரைக்காகவும் பாஜகவுக்கும் தான் இருந்தாகணும். ஏன்னா அவர் தான் பாஸ், தமிழ்நாட்டுடைய Bjp பாஸ் அவர் தாங்கிறப்ப வார் ரூம்ங்கிறது தனியா ஒரு காசு கொடுத்து அவருக்காக சண்டை போடுறதுக்காக வச்ச டீம் கிடையாது. நீங்கள் ஒரு மாநில தலைவரை நாங்கள் மனசார ஏற்று எங்களுடைய தலைவரா நாங்க வழிபடக்கூடியவர், அவங்க வழி நடத்தக்கூடியவரா நாங்க பார்க்கிறப்ப நீங்க திடீர்னு கவர்னரா இருந்து வந்தீங்க, இங்க தேர்தலில் சீட்டு வாங்குனீங்க, நாளைக்கு நீங்க தோல்வி கண்ட பிறகு நாளைக்கு மாநில தலைவரை குறை கூறுறப்ப அந்த இடத்துல எங்க தலைவரை நீங்க எப்படி குறை கூற முடியுங்கிறத நாங்க கண்டிப்பா அதுக்கு உண்டான எதிர்வினை ஆற்றி தான் ஆகும். அவங்க வெளிப்படையா சார், நான் தான் வெளிப்படையா சொன்னேன் பாருங்க, ஒரு ஆட்டோடைய கழுத்துல நாளைக்கு எங்க தலைவருடைய படத்தை போட்டு நீங்க அந்த திமுக காரவங்க ரோட்ல வச்சு அந்த ஆட்டோட தலையை வெட்டுறாங்க. அதுல ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா அந்த ஆட்டோடைய ரத்தத்தை வந்து அப்படியே அந்த போட்டோல வடியுது, அந்த கழுத்துல இருந்து வடிகிற ரத்தங்கள் அவருடைய போட்டோ ஃபுல்லா படியுது. அதை க்ளோஸ் ஜூம் வச்சு எடுக்கிறாங்க. இதை வந்து நாளைக்கு இவங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய நபருங்கிற முறையில அவங்க நாளைக்கு அதை பத்திரிகையாளர்கள்ட்ட கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்களே நீங்க, ஏன் அப்புறம் நாளைக்கு இதை நீங்க பர்சனலா நாளைக்கு கட்சியோட சித்தாந்தத்தையும் கட்சியோட நடவடிக்கைகள் சரியில்லைன்னு பேசுறீங்கிறத சார், இது கட்சியை சார்ந்தவர்கள் எங்க தலைவரை பேசுறாங்கிறப்ப இது தலைவருடைய வார் ரூம் இல்ல, கட்சியோடைய உண்மையான பிரியர்கள், தலைவரோட உண்மையான விசுவாசிகள். நாங்க அதுக்கு பதில் சொல்லதான் செய்வோம். L murugan காலகட்டத்துலதான் நாளைக்கு வந்தாங்கன்னா சார், L murugan காலகட்டத்துலதான் நாளைக்கு நடந்துச்சு. நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் பாண்டிச்சேரியில Bjp யில இருக்கவங்க எல்லாம் ரவுடிங்க எல்லாம் அந்த பாரு பதினாறு பேர் பேர் வாசிக்கிறேன், எல்லாருமே குண்டாசுல போயிட்டு வந்தவங்கன்னு ஒரு பதினாறு பேர் வாசிச்சாரு பொதுக்கூட்டத்துல. நீங்க வேணா அந்த வீடியோ எடுத்து போடுங்க, இல்ல நான் வேணா தரேன். அந்த பதினாறு பேரும் எந்த கட்சி எப்ப கட்சியில சேர்ந்தாங்கன்னா அது L murugan காலகட்டத்துலதான். இங்க பாருங்க, ஒரு சிம்பிளான விஷயம், அவங்க தமிழிசை மாநில தலைவரா இருந்தப்ப கட்சியில் சேர்வதற்கு கூட யாரும் வரத்துக்கு தயாரா இல்ல. L murugan காலகட்டத்துல நாளைக்கு குற்றப்பின்னணி இருந்தாலும் அதையும் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. குற்றப்பின்னணி இருந்தாலும் திருந்தி வாழணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இடமா நம்ம கொடுக்கணும், சரி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அரசியல் ரீதியான இடத்துல அவங்க நல்லபடியா வழி நடத்தணும்னு நான் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கேன்னு அவரும் சொல்லியிருக்காரு. இது இவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருந்தது. அவங்க பீரியட்ல ஆளே வரல, இவங்க பீரியட்ல குற்றப்பின்னணி வந்தவங்களுக்கு அதுக்கு நாளைக்கு அவர் ஒரு கருத்து சொல்லி சேர்த்துக்கிட்டாரு. இது நாங்க இந்த மாதிரி எந்த இடத்துலயுமே நாங்க குற்றப்பின்னணி உள்ளவர்களை சேர்க்கலங்கிறப்ப நீங்க ஏன் அதை கொண்டாந்து எங்க தலையில பாரத்தை ஏத்துறீங்கிறதுதான் என்னுடைய கேள்வி.
கடைசியா கேட்டுக்கிறேன். தமிழிசையும் சொல்றாங்க வார் ரூம் வந்து கண்டிக்கிறேன்றாங்க. Kalyanaraman அதே சொல்றாரு, வந்து Annamalai war room வந்து ராகவன் இன்சல்ட் பண்ணிட்டு என்னோட அரசுக்கு வந்து அது கொண்டாடிச்சு, என்னோட அரசு வந்து அரசின் போது Annamalai உதவி செய்யல அப்படின்னு Kalyanaraman குற்றம் சாட்டுறாரு. நிர்மல்குமார் போன்றவர்கள் வந்து காயத்ரி ரகுராம் போன்றவர் வந்து கட்சி வந்து கட்சி வந்து வெளில போனது காரணம் இந்த Annamalai war room தான் அப்படின்னு Kalyanaraman விமர்சிக்கிறாரு. சோ என்ன சொல்லுவாங்க?
கே கே நிர்மல்குமாரும் காயத்ரி ரகுராமும் பெரிய தேசிய தலைவர்கள். இப்ப அவங்க போனதுக்கு அப்புறம் இங்க பாஜகவுடைய வாக்கு சதவீதம் கடுமையா சரிஞ்சிருச்சா சார்? Kalyanaraman அவர்கள் ஒரு நல்ல புத்திசாலி, நாளைக்கு அதுக்கெல்லாம் நல்ல பேச்சு திறமை உள்ளவர், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனா நாளைக்கு மாநில தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டேன், அந்த இடத்த எனக்கு கொடுக்கல, இவர் கொடுத்துட்டீங்கிறதுக்காக நாளைக்கு சும்மா ஒருத்தவங்க தொடர்ச்சியா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத ஏத்துக்க முடியாது. அவர் கட்சியில் எந்த தீவிர செயல்பாடுலையும் இல்ல. அவரை அவருடைய கருத்துக்கு நான் ஆரம்பத்துல நான் பதிவு எதுவுமே அதை பெருசா எடுத்துக்கல. தமிழிசைக்கா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதுக்கு கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா அவங்க இருந்த டெசிக்னேஷனுக்கும் அவங்களுக்கு இருக்க முக்கியத்துவத்துக்கும் மரியாதைக்கும் அவங்க இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடாதுங்கிறது மட்டும்தான் இருந்துச்சே தவிர, வார் ரூமை பொறுத்த வரைக்கும் பொதுத்தளத்தில் கருத்து பதிவிடுறது எல்லாமே நாங்க கட்சியோடைய தலைவரை நீங்க பிரதமரை திட்டினா எப்படி நாங்க திரும்பி அடிக்கிறோமோ அப்ப நாளைக்கு அது Bjp வார் ரூமா தெரியுது. ஆனா தலைவரை பத்தி திட்டுறப்ப நாங்க பேசுறப்ப அது Annamalai வார் ரூமா தெரியுது. இது என்ன நியாயம்?
இல்ல அவங்க war room மேல விமர்சனம் வந்து மிரட்டுறாங்க, மிரட்டி பணம் பறிக்கிறாங்க. இன்னொன்னு வந்து Admk கூட்டணி Annamalai யோசிச்சது காரணம் எடப்பாடியே அவரான்ற அந்த கம்யூனிட்டி ஈகோ, அந்த கவுண்டர் சமுதாயத்துல நான் தான் எடப்பாடியோட ஒத்தியா இருக்கேன்ற ஈகோ தான்.
தமிழிசை அக்கா எவ்வளவு கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும் வார் ரூம்ல இந்த மாதிரி மிரட்டி?
இல்ல Kalyanaraman வச்சு குற்றச்சாட்டு,
அதுதான் சரி. இப்ப அவரு எவ்வளவு கொடுத்துருக்கானா?
மற்றவங்கள்ட்ட பணம் பறிக்கிறாங்க அப்படின்ற.
பணம் பறித்தவர்கள் ஏன் கொடுத்தவங்களுக்கு எல்லாம் வாய் இல்லையாமா பேசுறதுக்கு? சார் பாதிக்கப்பட்டவர்கள் பேசட்டு சார். இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு குரல் கொடுக்கறதெல்லாம் தேவையில்லாதது. சும்மா அபாண்ட குற்றச்சாட்டு சொல்றதுக்காக எங்கேயோ ஏதோ நடந்தது. நான் பேசக்கூடிய அவ்வளவும் ஆதாரத்தோட பேசுவேன். அது மாதிரி அவர் பாதிக்கப்பட்டவங்க ஒரு வேளை பணம் கொடுக்குறாங்கன்னா அவங்க எந்த விஷயத்துல மாட்டி கொடுத்தாங்களோ இல்ல எதுக்காக கொடுத்தாங்கிறத அவங்க வெளில வந்து சொல்லிட்டோம். இங்க யாரும் அப்படி எல்லாம் மிரட்டி உருட்டிங்க திமுக நாளைக்கு Bjp காரன் ஒருத்தன் சொன்னா போதும், உடனே நாளைக்கு இருபது போலீஸை தூக்கிட்டு வந்து அல்லாக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க. நீங்க வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் நாளைக்கு அமைதியா போலீஸ் கை கட்டி வேடிக்கை பார்க்குது, இவங்க எல்லாம் நாளைக்கு மிரட்டி பணம் பறிக்கிறாங்கன்னு அவர் கதை சொல்றாரு. நீங்களும் அதை ஒரு கேள்வியா கேட்கலாமா
கடைசி என்ன சொல்லுவீங்க சார்? Annamalai தமிழிசைன்ற பிரச்சனை போயிட்டு இருக்கு, பாஜக பூகம்பம் வெடிக்க போகுது அப்படின்ற.
சார்? பூகம்பம்ங்கிறதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. நான் சொல்வதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணன் Annamalai அவர்கள் தொடர்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆவார். அவ்வளவுதான். இவங்களுக்குள்ளார இருக்கிற பூதாகரங்கள்னா இன்னைக்கு ஏதோ ஒரு சில கருத்துக்கள்னால நாளைக்கு ஏதோ சும்மா அது குளத்துல அவங்க வச்சதுனால இது பத்திரிகைகள்ல பேசும் பொருள் ஆயிடுச்சு. ஆனால் இது பெரிய லெவலுக்கு போகாத, இத்துடன் நிறுத்தி ஒன்றும். அவ்வளவுதான்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.